அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச வந்த தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர். எனக்கு பிடித்த தலைவர் பெரும் தலைவர் காமராசர். கல்வி கண் திறந்த முதல்வர் என்று அழைக்கப்படும் கர்ம வீரர் காமராசர் அவர்கள் விருதுநகரில் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவர். இளம் வயதிலேயே காமராசர் அவர்கள் தந்தையை இழந்து விட்டார். அதனால் படிப்பை தொடர முடியவில்லை. தந்தையை இழந்து பின்பு பொருளை ஈட்டுவதற்காக தன் மாமாவின் கடையில் வேலை செய்தார். வேலை செய்து கொண்டிருக்கும் போதே செய்தித்தாள்களை படிப்பது, தலைவர்களின் சொற்பொழிவை கேட்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். மேலும் காமராசர் அவர்களுக்கு நாட்டின் மீதும் அரசியல் மீதும் இருந்த பற்றால் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்து படிப்படியாக உயர்ந்தார். படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் காமராசர் அவர்கள் குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஏழை மாணவர்களும் படிக்க வேண்டும் என இலவச கல்வி மற்றும் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். குடும்ப வாழ்க்கை, ஆட்சி முறை என அனைத்திலும் சிறந்து விளங்கியவர் அரசியல் மூலம் மிக உயர்ந்த இடத்திற்கு போனாலும் தனது வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்தார். தன் நலம் கருதாமல் பிறர் நலம் கருதி வாழ்ந்த தியாக செம்மல் பெருந்தலைவர் காமராசர் ஆவர். புகழின் உச்சத்தை அடைந்த காமராசர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இவ்வுலகை விட்டு பிரிந்தார். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.